ஆதியாகமம் பதினாறாவது அதிகாரத்திற்கு உங்களுடைய வேதத்தை நீங்கள் திருப்பிக் கொள்ளுங்கள். ஆதியாகமம் பதினாறாவது அதிகாரத்திலே ஆண்டவராலே தெரிந்து கொள்ளப்பட்ட கர்த்தருடைய வாக்குத்தத்தங்களை பெற்றுக்கொண்ட ஒரு குடும்பத்தாரை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. அந்த குடும்பம் யாருடைய குடும்பம்? ஆபிரகாமுடைய குடும்பம். ஆபிரகாம், அவனுடைய மனைவியாகிய சாராய், இந்த இரண்டு பேர் சேர்ந்த அந்த குடும்பத்தை குறித்து இந்த பதினாறாவது அதிகாரத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் ஆபிரகாமை அழைக்கும் போது ஆதியாகமம் பன்னிரெண்டாவது அதிகாரத்தை நீங்கள் வாசித்து பாருங்கள். அதுல இரண்டாவது வசனத்திலே ஆண்டவர் கூறுகிறார், நான் உன்னை பெரிய ஜாதியாக்குவேன் என்று கூறுகிறார். நான் உன் குடும்பத்தை ஆசீர்வதிப்பேன் நீ சொல்லல, நான் உன்னை பெரிய ஜாதியாக்குவேன் என்று சொல்லிதான் ஆண்டவர் ஆபிரகாமை அழைத்தார். வானத்து நட்சத்திரங்களை எண்ணக்கூடுமானால் ஒருவன் உன்னுடைய சந்ததியையும் எண்ணக்கூடும் என்று சொன்னார். அவ்வளவு திரளாக உன்னுடைய சந்ததியை வர்த்திக்க பண்ணுவேன், உன்னிலிருந்து ராஜாக்கள் தோன்றுவார்கள் என்றெல்லாம் சொல்லி ஆண்டவர் ஆபிரகாமை ஆசீர்வதித்திருந்தார். ஆபிரகாமுக்கு ஏராளமான வாக்குத்தத்தங்களை கொடுத்திருந்தார். இந்த தேவனுடைய வாக்குத்தத்தங்களை பெற்றுக்கொண்ட ஆபிரகாமோடு இணைந்திருக்கிற அவனுடைய மனைவியாகிய சாராய், கொஞ்ச நாள் இவர்கள் பார்க்கிறார்கள், தேவனுடைய வாக்குத்தத்தம் நிறைவேறினது போல தெரியவில்லை. ஒவ்வொரு நாளும் இவர்களுக்கு ஏமாற்றமே மிஞ்சினதாக இருக்கிறது. எனவே கடைசியில இந்த பதினாறாவது அதிகாரத்திலே இந்த சாராய் ஒரு முடிவுக்கு வருகிறாள். இனியும் கர்த்தருக்காக காத்திருக்க வேண்டியது என்ன? இத்தனை வருஷங்கள் நாம் காத்திருந்து விட்டோம், தேவனுடைய வார்த்தை நிறைவேறினது போல தெரியவில்லை. அதுல ஒரு காரியத்தை நம்ம கவனிக்கணும். ஆண்டவர் இந்த வருஷம்தான் இது நடக்கும்னு ஆண்டவர் ஆபிரகாமுக்கு சொல்லவே இல்லை. ஆபிரகாமே இங்க வா, அடுத்த வருஷம் உன்னுடைய மனைவியாகிய சாராய் கற்பந்தரித்திருப்பாள், அடுத்த வருஷத்துல உனக்கு ஒரு குழந்தை பிறக்கும், அப்படி ஆண்டவர் ஆபிரகாமுக்கு சொல்லவே இல்லை. பொதுவாக அவர் சொல்லி இருந்தார், உன் ஜாதியை நான் பெரிய ஜாதியாக்குவேன், உன் சந்ததியை நான் திரளாய் பெருக பண்ணுவேன், அப்படிலாம் நிறைய வாக்குத்தத்தங்களை ஆண்டவர் சொல்லி இருந்தார். கர்த்தர் ஒரு காலத்தை குறித்து ஆண்டவர் ஆபிரகாம் இடத்திலே பேசவில்லை. ஆனால் கர்த்தர் நமக்கு ஒரு காலத்தை குறித்து இந்த நாட்களிலே இந்த காரியத்தை செய்வேன், இந்த குறிப்பிட்ட வருஷத்திலே இது நடக்கும், இந்த மாதத்திலே இது நடக்கும் என்று அவர் சொல்லி இருந்தால் அவர் சொன்ன வார்த்தையின்படி அந்த வருஷத்தில் அந்த மாதத்தில் அது நடந்தாக வேண்டும். அப்படி நடக்கவில்லை என்றால் அது கர்த்தருடைய வார்த்தை அல்ல. நாம் அதை தொட வேண்டாம். நாம் நம்முடைய செய்திக்கு நேராக நாம் கடந்து வருவோம்.
ஆண்டவர் பொதுவாக சொல்லி இருந்தார், உனக்கு ஒரு குழந்தை தருவேன், உன் ஜாதியை நான் பெரிய ஜாதியாக்குவேன், உன்னை பெரிய ஜாதியாக்குவேன்னு சொல்லி இருந்தார். ஆனா அந்த சாராய் ஆபிரகாம் என்ன நினைச்சாங்க அப்படின்னு சொன்னா, இன்னும் நமக்கு வரலையே, இன்னும் நமக்கு கிடைக்கலையே, கர்த்தருடைய வார்த்தை இன்னும் நிறைவேறலையே, கர்த்தர் காலத்தை குறிக்கல ஆபிரகாமே, கர்த்தர் சொல்லி இருந்தார், நீ மரிக்கிற வரைக்கும் நீ கர்த்தருக்காக பொறுமையாக காத்திருக்க வேண்டும். உன்னுடைய மரண நேரத்திற்கு முந்தின ஒரு வினாடியிலே கூட ஆண்டவராலே அற்புதம் செய்ய முடியும் அல்லவா? ஆனால் அந்த ஆபிரகாம் அதற்கு காத்திருக்கவில்லை, சாராய் காத்திருக்கவில்லை. அத்தனை வருஷம் பார்த்துட்டு சாராய் அழகா ஒரு ஆலோசனை சொல்லுகிறாள் ஆபிரகாமுக்கு. என்னுடைய அடிமை பெண் ஒருவள் இருக்கிறாள் ஆகார் என்று சொல்லி, இந்த அடிமை பெண்ணை நான் உமக்கு தருகிறேன், நீர் அவளோடு கூட சேரும், அவள் மூலமாவது என்னுடைய வீடு கட்டப்படுமே. அவள் கற்பந்தரித்து அவளுக்கு ஒரு குழந்தை பிறந்தா அது உம்முடைய பிள்ளை அல்லவா, என்னுடைய வீடு கட்டப்படுமே. ஆண்டவர் சொன்ன வார்த்தை நிறைவேறிடுமே. ஆண்டவருக்கே ஐடியா கொடுத்து கர்த்தருக்கே ஹெல்ப் பண்ண போறா இந்த சாராள். ஆச்சரியமா இல்லையா? ஆச்சரியம்தான். சர்வ வல்லமையுள்ள தேவன் அவருக்கு உதவி செய்யறதுக்கு, அவருடைய வார்த்தை நிறைவேறதுக்கு இவ எப்படியாவது ஹெல்ப் பண்ணலான்னு யோசிக்கிறாளோ என்னமோ தெரியவில்லை. கர்த்தருடைய வாக்குத்தத்தம் நிறைவேறும்படி காத்திராமல் அவசரமாக செயல்பட்ட சாராள். இந்த ஆபிரகாம் என்ன சொல்லி இருக்க வேண்டும்? சாராய், கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணி இருக்கிறார், நான் அவருடைய சிநேகிதன் என்று அவரால் அழைக்கப்பட்டிருக்கிறேன், எனவே நாம் அவரிடத்திலே ஒரு ஆலோசனை கேட்கலாம், அவருடைய ஆலோசனைக்கு காத்திருக்கலாம், அவர் என்ன சொல்லுகிறார் என்பதை நாம் கவனிக்கலாம் என்றெல்லாம் சொல்லி இருக்க வேண்டும். அதையெல்லாம் சொல்லாமல் ஒருவேளை இந்த சாராய பகைச்சிட்டா குடும்பத்துல சமாதானம் இல்லாமற் போயிரும் நினைச்சானா என்னன்னு தெரியல. சாராய் சொன்ன ஆலோசனைக்கு உடனே ஆபிரகாம் செவி சாய்த்தான். உடனே செவி சாய்த்து, ஓகே சாராய், நீ சொல்லுகிற ஆலோசனை பரவாயில்லை, கொண்டு வா ஆகாரை என்று சொல்லி, அப்படியே அவன் ஆகாரை சேர்ந்த போது ஆகார் கற்பந்தரித்தாள். அதனால வந்த விளைவுகள் என்ன நம்ம எல்லாருக்கும் தெரியும். இஸ்மவேல் என்கிற ஒரு சந்ததி உருவாயிற்று. அவள் கற்பந்தரிச்ச உடனே அது சாராய்க்கு மனநோவாய் இருந்தது. அந்த ஆகார் சாராயை வேதனைப்படுத்துகிறாள். தேவையா சாராய் உனக்கு? உன் குடும்பத்துல உனக்கு இருந்த சமாதானம் எல்லாம் போயிடுச்சு சாராய். காரணம் என்ன? நீ அவசரமா செயல்பட்டதுனால. இது வரைக்கும் கணவன் மனைவி நீங்க சந்தோஷமா இருந்தீங்க. இந்த ஆகார் என்பவள் உனக்கு அடிமையா இருந்தாள். ஆனால் நீ அவசரமா செயல்பட்டதுனால, நீ பொறுமையாய் காத்திராமல் அவசரமாக செயல்பட்டபடியினால உனக்கு அடிமையாய் இருந்தவள் இன்றைக்கு உன்னை அற்பமாய் எண்ணி உன்னை வேதனைப்படுத்துகிற அளவுக்கு வளர்ந்துட்டா. அப்ப இந்த சமாதானம் கெட்டு போறதுக்கு யார் காரணம்? சாராயினுடைய அவசரம் காரணம், பொறுமை இல்லாமல் இருந்தது காரணம், கர்த்தருடைய வாக்குத்தத்தம் நிறைவேறுவதற்காக காத்திராமல் போறது காரணமாய் மாறிவிட்டது.
கடைசியில் அவளாலே துரத்தப்படுகிறாள், ஓடுகிறாள் ஆகார் வனாந்தரத்திலே. அது நிமித்தமாக தேவன் இஸ்மவேலுக்கு சொல்ல வேண்டியதாகிவிட்டது. என்ன சொன்னார் தெரியுமா? அவன் துஷ்ட மனுஷனாய் இருப்பான், எல்லாருடைய கை அவனுக்கு விரோதமாய் இருக்கும், இவனும் எல்லாருக்கும் விரோதமாய் இருப்பான் என்று சொல்லுகிற அளவுக்கு தேவன் அப்படி சொல்லி அவனை ஆசீர்வதிக்க வேண்டிய அளவுக்கு இஸ்மவேலுடைய வாழ்க்கை மாறிவிட்டது. என்னை பார்த்து கொண்டிருக்கிற எனக்கு அருமையான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் சொன்னதை நிறைவேற்றினாரா? நிறைவேற்றினார். சாராய் கர்ப்பந்தரித்தாள், ஈசாக்கு வாக்குத்தத்தத்தின் பிள்ளை ஈசாக்கு வெளிப்பட்டான். கர்த்தர் அவனை தான் ஆசீர்வதித்தார். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் கர்த்தருடைய காரியங்களுக்காக கர்த்தர் சொன்ன வார்த்தைகள் நிறைவேறும்படி பொறுமையாய் காத்திருங்கள். காத்திருக்க வேண்டியது அவசியம். அதை விட்டுவிட்டு நீங்கள் அவசரப்பட்டு விட்டால் தேவையில்லாத பிரச்சனைகளுக்கு நீங்களே காரணமாகி விடுவீர்கள். நாமே காரணமாகி விடுவோம். நம்முடைய அவசரத்தினாலே நம்முடைய சமாதானம் கெட்டு போகும். அந்த நேரத்துல வந்து ஆண்டவரே என் சமாதானம் கெட்டு போச்சு, எப்படியாவது சமாதானத்தை தாரும். தேவன் ஒன்றும் செய்ய முடியாது. நீதான காரணம், நீதான விதைத்தாய், விதைத்ததை அறுத்து விடு என்று ஆண்டவர் வைத்து விடுவார்.